இன்றைக்கி இந்த வீடியோவில் Chinese New Year வரப்போகுதுங்க. அந்த நியூ இயருக்கு இவங்க எப்படியெல்லாம் தயாராகிறாங்க, எந்த மாதிரி பரிசு பொருட்கள்லாம் கொடுத்துக்கிறாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இது வந்து நான் தங்கியிருக்கக்கூடிய அப்பார்ட்மெண்ட்டில் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நிறைய டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. மால்குள்ளே போயிட்டு என்னென்ன பொருட்கள் விற்கிறாங்கன்றதை பார்க்கலாம் வாங்க. மரம் பார்த்திங்கன்னா மரத்துக்குமே அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். எப்போ புத்தாண்டு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி வருதுங்க சீன புத்தாண்டு. ஒவ்வொரு வருடம் ஒரு அனிமலை வந்து வச்சு புத்தாண்டை வந்து கொண்டாடுவாங்க. இந்த வருடம் அப்படி தான் குதிரை ஆண்டாக கொண்டாடுறாங்க. அதனால எல்லா பொருட்களுமே பார்த்திங்கன்னா குதிரை வடிவமாகவே இருக்கும். பாருங்கள், பேக்குனாலும் சரி கீனாலும் சரி அந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே கிஃப்ட்டுங்க. லேஸு, பிஸ்கட்டு, சிப்ஸு இந்த மாதிரி நிறையா இருக்கும். அப்படியே பாக்ஸாகவே கொண்டுட்டு போய் கொடுப்பாங்க. அதாவது ஃப்ரெண்ட்ஸு, உறவினர்களுக்கு, குடும்பத்தில் இருக்கவங்களுக்குமே வந்து மாறி வந்து கிஃப்டை வந்து பரிமாறிக்குவாங்க. எத்தனை நாளைக்கு வந்து இவங்க புத்தாண்டு கொண்டாடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா 15 நாட்களுக்கு வந்து கொண்டாடுவாங்க சீன புத்தாண்டு. வெறும் இருக்கிறதுலே இந்த புத்தாண்டு வந்து ஒரு பெரிய புத்தாண்டாக இவங்க செலிப்ரேட் பண்ணுவாங்க. இவங்களுடைய ஃபெஸ்டிவலை இந்த புத்தாண்டு வந்து நல்லா செலிப்ரேட் பண்ணுவாங்க. நம்ம எப்படி பொங்கல் செலிப்ரேட் பண்ணுவோம் அது மாதிரிங்க. 15 நாளைக்கு இவங்க எப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வீடெல்லாம் கூட்டி க்ளீன் பண்ணிவிட்டு நிறையா பொருள் வீட்டுக்குள்ளே வந்து நிறையா டெக்கரேஷன் பண்ணுவாங்க, பொருட்கள் எல்லாமே வைத்து. அதுக்கப்புறம் அவங்களோட பாரம்பரிய உணவுகள்லாம் சமைச்சு குடும்பத்தோடு ஒன்றிணைந்து சாப்பிடுவாங்க. எல்லாரும் பார்த்திங்கன்னா வேலைக்காக வெளி ஊரில் இருப்பாங்க. இந்த புத்தாண்டு அன்னைக்கு பார்த்திங்கன்னா அவங்களுடைய சொந்த ஊருக்கு ஃபேமிலியோடு போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்கங்க. கண்டிப்பாக வந்து அந்த டைமில் போயிடுவாங்களாம். இப்போ பாருங்கள், அந்த சாக்லேட்லாம் எவ்வளோ நல்லா இருக்குதுன்னு பாருங்கள் பார்க்குறதுக்கு. அப்படியே பாக்ஸோடு வாங்கிட்டு போய் கொடுப்பாங்க. அப்புறம் கோயில் இந்த மாதிரி போயிட்டு வருவாங்க. இவங்களுக்கு வந்து கிஃப்ட்டு கொடுக்குற பழக்கம் இருக்குதுங்க. எந்த ஒரு ஃபெஸ்டிவல்னாலுமே வந்து கிஃப்ட் கொடுத்துக்கிறாங்க. அதே போல் ஆஃபீஸ்லேயும் கொடுக்குறாங்க, ஸ்கூல்லேயுமே கொடுக்குறாங்க கிஃப்ட்டு. நல்லாயிருக்கும். இது எல்லாமே கேக் வகைகள். உங்களுக்கு கேக் சம்மந்தமான ஒரு வீடியோ தனியாகவே நான் போடுறேன். இன்றைக்கி வந்து என்ன மாதிரியான பொருட்கள் மட்டும்தான் நம்ம Chinese New Year சம்மந்தமானதாக பார்க்குறோம். இந்த மாதிரி கீ, அதுக்கப்புறமேட்டுக்கு வீட்டுக்கு வெளியில் வந்து தொங்க விடுற மாதிரி ஸ்டிக்கர்ஸ் எல்லாமே வச்சுருப்பாங்க. வாங்கிட்டு போய் வந்து ஒட்டிக்கலாம். உங்களுக்கு நான் காமிக்கிறேன் இந்த வீடியோவில் பாருங்கள், வீட்டுக்கு வெளியில் வந்து எப்படி ஒட்டியிருக்கோம் அப்படின்ட்டு.
இந்த மாதிரி கார்டுமே இருக்கும். கிஃப்டாக கொடுக்குறதுக்காக கரெக்டாக பேக் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். இப்போ உங்களுக்கு ஒன்று காமிக்கிறேன் பாருங்கள். ரைஸ் வச்சு கேக் பண்ணியிருக்காங்க ஃபிஷ் ஷேப்பில் பாருங்கள். மீன் வடிவில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா இருக்குது தானே பார்க்குறதுக்கு. அதிலே போட்டிருப்பாங்க சைனீஸ் ரைஸ் கேக்கு அப்படின்ட்டு. இந்த மாதிரி நிறைய விதவிதமாக வச்சுருப்பாங்கங்க, வித்தியாசமாக சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. சாப்பிட்டதில்ல நான். இது வந்து பிஸ்கட்டு பாக்ஸில் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. வீட்டுக்கு வெளியில் வந்து இப்படி தான் வந்து டெக்கரேஷன் பண்ணியிருப்பாங்க பாருங்கள். நல்லா இருக்குது. சைனீஸ் வீட்டில் எல்லா வீட்லேயுமே இந்த மாதிரி தாங்க இருக்கும். ஒவ்வொருத்தவங்க வந்து அவங்க ஸ்டிக்கர் வந்து வித்தியாசமாக பண்ணியிருப்பாங்க. என் பையன் ஸ்கூலில் படிக்கும்போது பார்த்திங்கன்னா, இப்போ ஸ்கூலில் வந்து அவங்களுக்கு சொல்லியிருக்காங்க, Chinese New Year வரனால இதை செய்ய சொல்லியிருக்காங்க.
இது பார்த்திங்கன்னா என் பையன் வந்து ஸ்கூல்லேயே பண்ண சொல்லியிருக்காங்க. அது என்ன பண்ணியிருக்காங்க Chinese நியூ இயர்னால.
எவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள்.
இந்த ஆண்டு குதிரைகள் ஆண்டாக இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா அதனுடைய சிம்பிள் போட்டு பண்ணியிருக்காங்க.
குதிரை வடிவில் வந்து பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த வருடம் அது வரனால.
சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இதுவும் பண்ணியிருக்காங்க பாருங்கள்.
மொத்தம் 12 வருடத்துக்கு வந்து ஒவ்வொரு வருடம் ஒரு அனிமலை வச்சு செலிப்ரேட் பண்ணுவாங்க. இந்த வருடம் குதிரைகள், போன வருஷம் பாம்பு வச்சு இது பண்ணாங்க. இந்த கிஃப்ட்டை வந்து எங்கள் ஹஸ்பண்ட் ஒர்க் பண்ணுற இடத்துல வந்து அவங்க ஆஃபீஸில் கொடுத்தது. என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிப்ஸு, சாக்லேட்டு, அதுக்கப்புறம் பிஸ்கெட்டு, இது மாதிரி கொடுத்துருக்காங்க. அதனோட டேஸ்ட்டு கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சுங்க. பிஸ்கெட்டுமே பார்த்தீங்கன்னா, அதான் இவங்க வந்து அதிகமாக வந்து ஸ்வீட் சேர்த்த மாட்டாங்க, ரொம்ப கம்மியாக தான் சேர்த்துவாங்க. இந்த கேக்கு பார்த்தீங்கன்னா, இதுக்குள்ளே வந்து எக் இருக்கும், ரோஸ் இதழ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த காஞ்ச அது அதில் வச்சு செஞ்சுருப்பாங்க. உங்களுக்கு வந்து அதை ஓப்பன் பண்ணியே காமிக்கிறேன் உள்ளுக்குள்ளே எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நிறையா இவங்க எள்ளுமே யூஸ் பண்ணுவாங்க இவங்களுடைய உணவில். இந்த கேக்குக்கு மேலெலாம் பார்த்திங்கன்னா எள் தூவிருப்பாங்க, பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு.
அதுக்குள்ளே இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. தெரியுதுங்களா? எல்லோ கலர் அந்த முட்டை கருவும், அதுக்கப்புறம் அந்த ரோஜா இதழ்களும். இது கொஞ்சம் நல்லாயிருக்குங்க, புதுசாக இருக்கும். நம்ம ஊர் பால்கோவா மாதிரி. இதுவுமே வந்து ஸ்வீட்டு அதிகமாக இருக்காது, கம்மியாக தான் இருக்கும். இது வந்து வீட்டுக்கு வெளியில் டோர்லாம் நைட்டு வச்சுட்டு போயிட்டாங்க ஃப்ரீயாக. இந்த நியூ இயர் வரனால நம்ம வீட்டில் ஒட்டிக்கிறதுனால வச்சுக்கலாம், இல்லைனா வேணாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹைப் ஆப்ஷன் இருந்துச்சுன்னா மறக்காமல் கொடுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் சைனீஸ் செலிப்ரேஷன் வீடியோ போடலாம். பாய். சீனா புத்தாண்டு அன்றைக்கி ஒரு வீடியோ போடுறாங்க கண்டிப்பாக. இங்கே எப்படி வந்து செலிப்ரேட் பண்ணாங்க அப்படின்ற வீடியோ போடுறோம், மறக்காமல் பாருங்கள். இப்போ தான் சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. லைக் பண்ணாமல் நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, லைக் பண்ணிக்கிங்க. ஹைப் ஆப்ஷன் இருந்தால் கொடுங்க. இவ்வளோ நேரம் என்னுடைய வீடியோ பார்த்துட்டு இருந்த எல்லோருக்குமே ரொம்ப நன்றி. நிறைய வீடியோஸுமே என்னுடைய சேனலில் போட்டிருக்கேன், சீனா நாட்டில் இருக்கக்கூடியது எல்லாமே. ஸோ அதையும் போய் பாருங்கள் மறக்காமல். Thanks for வாட்சிங்.